நான் ஒரு கூலி, ஊர் பேர் தெரியாத அனாதை.
நாங்கள் கூலி கூப்பிட்டு.
என்ன மாதிரி ஒரு அறுபது பேர் வயிற்று பொழப்புக்காக வடநாட்டில் ஒரு மூலையில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தோம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால். அப்போ நாங்கள் போகும்போது எங்களை யாருன்னு கேட்குறதுக்கு ஒரு நாதி கூட கிடையாது, ராஜசேகரை தவிர. அவன் தான் நமக்கு எல்லாமா இருந்து எல்லா உதவியும் செஞ்சான். என் மேலே எனக்கு அவ்வளோ அன்பு. அவன் வீட்டிலே தங்க வச்சான். அவன் உசுருக்கு உசுராக இருந்த அவன் தங்கச்சியை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சான். அனாதையாக இருந்த எனக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்து என்னை மரியாதையாக வாழ வச்சான். நாங்கள் கூலிங்க சார், முதலாளிங்க தான் எங்களுக்கு கொடுக்குறவங்க. எந்த பொட்டியில் எந்த பொருள் இருக்குன்னு தெரியாது. அது எங்கே வைக்கணும்னு சொன்னால் அங்கே வைக்கணும், எதை தூக்கணும்னு சொன்னால் அதை தூக்கணும். அது நாங்கள் முதலாளி மேலே வச்சிருந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒரு நாள் சுத்தமாக போயிடுச்சு. போலீஸ் ரைட் பண்ணாங்க. நாங்கள் தூக்கிட்டு இருந்த மூட்டையில் மறைவாயிருந்த போதைப் பொருள் இருக்குன்னு தெரிஞ்சுது. முதலாளிங்க கையை விரிச்சிட்டாங்க. நாங்கள் செஞ்சது குற்றம், நாங்கள் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியல. அந்த நாட்டோட சட்ட பிரகாரம் அந்த போதைப் பொருளோட சிக்கினா அந்த நாட்டிலேயே சாகிற வரைக்கும் சிறையில் இருக்கணும். நாங்கள் என்ன பண்ணுறது? அங்கே வந்து ஆஃபீஸர்ஸ் வந்தாங்க. கிட்டத்தட்ட நானூறு பேர் இருக்கீங்க, இதில் நூறு பேர் இந்த குற்றம் செஞ்சதை நீங்கள் தான் ஒத்துக்கிட்டா உங்களை நாடு கடத்தி வேறு நாட்டில் கொண்டு போய் விட்டுருவோன்னு சொன்னாங்க. நாமளும் யோசித்தோம். ஒரு நூறு பேரை கல்யாணம் ஆகாதவங்கள செலக்ட் பண்ணி அந்த நூறு பேரில் என்னுடைய ஆளுங்க அறுபது பேர் தப்பே பண்ணாத எடுத்து சரண்டர் ஆகணும். அவங்க பார்க்கும்போது என்ன டே அனாதையாக இருந்த எங்களை இங்கே கொண்டு வந்த, இப்போ குற்றவாளியாக்கி இன்னொரு நாட்டுக்கு அகதியாக அனுப்புகிற அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்தது. நான் எதுவும் பேசாமல் அவங்க கூட போயிட்டேன். இதை ராஜசேகர் தடுத்தான். நீ அவங்க கூட போகக்கூடாது, நீ போனால் திரும்பி வர முடியாது, அங்கே போனால் என் தங்கச்சி மறந்துடணும், என்ன மறந்துடணும், வாழ்க்கையில் மறுபடியும் எங்களை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டான். எனக்கு என் குடும்பமாக தொழிலாளிங்களா, தொழிலாளிங்க தான் எனக்கு முக்கியம். அவங்க கூட நான் போயிட்டேன். போன பிறகு தான் தெரிஞ்சது, அது நாடு கடத்தி வேறு நாட்டில் விடுறதுக்கு இல்லை, நடுக்கடல்லையே எங்களை சாவடித்து கடலில் தூக்கி போடுறது தான் அவங்க திட்டம். நான் போராடி எல்லாரையும் கொன்னேன். இருபது பேரை மட்டும்தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சது. நமக்கெல்லாம் உசுராக இருந்த துணையாக இருந்த அந்த லேபர் லீடர், இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த அந்த முதலாளியை கொடூரமாக கொன்னான். இந்த பேர் சேவியர். உங்கள் அப்பா அவனை கொன்ன அந்த லேபர் லீடர் தேவா தேவராஜ்.
நான்
வேலை செஞ்ச கம்பெனி பேர் செவன் சீஸ், வேலை செஞ்ச ஊர் மாண்டுவா.
வேலை செஞ்ச கம்பெனி பேர் செவன் சீஸ், வேலை செஞ்ச ஊர் மாண்டுவா.
என்னை பத்தி எல்லாம் விசாரிச்சேன்னு சொன்னீங்க
சைமன்.
நீ என்னை பத்தி சரியா விசாரி.
என்னை பற்றி சரியாக விசாரிக்கல. அது ராஜசேகர் பொண்ணு இல்லை, என் பொண்ணுடா.
என் பொண்ணுடா.
என்னை எங்கேயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க.
என்னை எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க.
இன்னுமா என்ன தெரியல?
இன்னுமா என்ன தெரியல?